எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நாலு மடிப்பில் எப்படி வந்து ப்ளவுஸ் கட் பண்ணுறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் அளவு வந்து சொல்லலை, அளவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது பிரகாரம் தான் நான் கட் பண்ண போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். ப்ளவுஸை வந்து நாலாக மடித்து போட்டுக்கலாங்க. அளவு ப்ளவுஸை நாலாக மடித்து போட்டிங்கன்னா மடிப்பு பாகம் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். ஆப்போசிட் சைடு பார்த்தீங்கன்னா நாலு பக்கம் விரிஞ்ச பக்கமாக இருக்கணும். ஓகேங்களா? கீழே வந்து பார்த்தீங்கன்னா எட்ஜஸ் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரபாகம் இருக்குது. தனியாக நான் பார்டர் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து வச்சு தைக்க போகிறேன். அதனால் வந்து நான் ஆஃப் இன்ச்சு தான் விட்டுருக்கேன். விட்டுட்டு அளவு ப்ளவுஸில் வச்சுட்டு நீளத்தை ஃபஸ்ட்டு நான் மார்க் பண்ணிவிட்டு நான் பார்க்குறேன் ப்ளவுஸ் வருதா அப்படின்றத. ரெண்டாம் மட மடக்கி போட்டுட்டு கையோட நீளத்தை மார்க் பண்ணிட்டேன். இதோட மார்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தரை இன்ச்சு இருக்குது. அது கூட ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு சைடு பக்கம் நம்ம விடுவோம் இல்லைங்களா எக்ஸ்ட்ரா தையலுக்காக, அந்த ஒன்றரை இன்ச்சு மொத்தம் ஆட் பண்ணோன்னா பன்னெண்டு இன்ச்சு வருதுங்க. பன்னெண்டு இன்ச்சு இருக்கா அப்படின்றத நான் மார்க் பண்ணி பார்த்துக்கிறேன். பன்னெண்டரை இன்ச்சே இருக்குது, எக்ஸ்ட்ராவே ஆஃப் இன்ச் இருக்குது. ஓகே, நம்ம இந்த வாட்டத்தில் ப்ளவுஸ் ஸ்லீவ் வந்து கட் பண்ணோன்னா நம்மளுக்கு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறதுக்கு வரும், துணி பத்தும். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அளவு ப்ளவுஸ் இந்த மாதிரி ஸ்லீவ் கட் பண்ணால் பேக்கு ஃப்ரண்ட்டு வருமா அப்படின்றத க மார்க் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்தேன்னா ப்ளவுஸ் ஸ்லீவ் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். கீழே வந்து மடிச்சு தைக்கிறதுக்காக ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கேன். விட்டுட்டு கையோட நீளத்தை வந்து ஃபஸ்ட்டு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மடிப்பு பக்கத்தில் கையோட நீளத்தை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக பார்த்தீங்கன்னா ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ தையலுக்காக ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ண பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் அந்த ப்ளவுஸோட சைடு ஜாயிண்ட் வந்து வரணும். வச்சுட்டு இப்போ கையோட கீழ் பக்கத்தில் வச்சுக்கலாம். நடுவில் சுருக்கம் எதுவும் இருக்கக்கூடாது. இல்லாமல் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் ஆஃப் இன்ச்சு மேலே தூக்கி தான் வச்சுருக்கேன். அதனால் ஸ்லீவை வந்து நான் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இன்ச்சு டேப் வந்து நான் வச்சு அளந்து பார்க்குறேங்க. ஏழரை இன்ச்சு இருக்குது. இப்போது ஏழரை இன்ச்சில் பாதி மூணே முக்கால் மூணே முக்கால் இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஆஃப் இன்ச்சு அப்படியே ஒரு வளைவு வந்து கொடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் ரொம்ப டீட்டெயில்டாலாம் சொல்லலை, ஒரு குத்து மதிப்பாக தான் நான் சொல்கிறேன். இல்லைங்க எனக்கு இப்போ நீங்கள் புரி புரியும்னு நினைக்கிறேன். இல்லை எனக்கு புரியலை, எனக்கு கொஞ்சம் டீட்டெயில்டாக வேணும்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக வந்து நான் மார்க் பண்ணி உங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும், எனக்கு ஸ்லோவாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்டில் சொன்னால் மட்டும்தான் எனக்கு தெரியும். சரிங்களா? இப்போ நம்ம மார்க் பண்ண அளவு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆஃப் இன்ச்சு கீழே நான் மார்க் பண்ண பார்த்தீங்களா, அது வந்து உள்வளைவு எடுக்கிறதுக்காக அதையும் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போது சைடில் இருக்க சைட்லலாம் நான் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கீங்களா அந்த இடத்துலலாம் அருங்காட்டு போட்டுக்கலாம். அப்புறம் நடு சென்டர்லேயும் அருங்காட்டு போட்டுக்கலாம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லீவும் ஆங்கோலும் ஒன்றா ஜாயின் பண்ணும்போது தையல் வந்து இந்த இடத்துல வரணும் அப்படின்றதுக்காக அடையாளம் தான் இது. இப்போது எக்ஸ்ட்ரா உள்வளைவு கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த உள்வளைவு கொடுக்கறது வந்து ரெண்டு பீஸாக பிரிச்சுட்டு முன் சைடு மட்டும்தான் வரணும். அந்த உள்வளைவு ஒரு சைடு மட்டும்தான் எடுக்கணும். அதையும் நான் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். கொஞ்சம் ஸ்லோவாக தான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக உங்களுக்கு புரியிற மாதிரி, பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். இப்போ அடுத்தது மீதி இருக்க துணி நம்ம ரெண்டாக ம மடித்து போட்டு பார்த்தோம் இல்லைங்களா, பத்துமா பத்தாதா அப்படின்ட்டு, உங்களுக்கு ப்ளவுஸ் வருமா வராதான்ட்டு. அந்த மாதிரி மீதி இருக்க துணியை ரெண்டாக மடக்கி போட்டுக்கிறேன். மடிப்பு பக்கம் திரும்பவும் நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். பேக் சைடு வந்து நம்ம மார்க் பண்ணுறதுக்காக கீழே வந்து பார்த்தீங்கன்னா கரபாக வரும் இடுப்புக்கிட்ட. ஓகேங்களா, இந்த சைடு வந்து கரபாக வரும். இந்த சைடு வந்து ஸ்லீவ் கட் பண்ணோம். இந்த மாதிரி பார்த்துட்டு ரெண்டாக மடக்கி போட்டுக்கோங்க. பிகினர்ஸ்க்காக தாங்க இந்த வீடியோ வந்து நான் போட்டுட்ருக்கேன். ஆல்ரெடி உங்களுக்கு கட் பண்ண தெரியும்னா தயவு செஞ்சு நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம திரும்ப திரும்ப அதே சொல்லும்போது எனக்கு தெரியும், தெரிஞ்சதை ஏன் திரும்ப சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க சில பேர் கமெண்டில் சொல்கிறாங்க. அதுக்காக தான் இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இருக்க ஹாஃப் இன்ச்சை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா அன்ஈவனாக இருக்குது இல்லைங்களா, அதனால் அன்ஈவனாக இருக்கிறத ஒரே நேராக வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நேராக பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இப்போ இடுப்புக்கிட்ட ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணணும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்டர் கொடுத்துருக்காங்க, அதனால் பார்டர் வச்சு நான் தைக்க போகிறேன். அதனால் நான் ஹாஃப் இன்ச்சு மட்டும் வெட்டுக்கிறேன் வச்சுக்கிறேன். உங்களுக்கு வந்து வெறும் சாதா ப்ளவுஸாக இருந்ததுன்னா நீங்கள் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க இடுப்புக்கிட்ட. இப்போ நீளத்தை வந்து மார்க் பண்ணிக்கலாம். பேக் சைடு நான் வந்து நோட்டில் இந்த மாதிரி அவங்களோட அளவு பேர் எழுதி வச்சு அவங்களோட அளவெல்லாம் நான் மென்ஷன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தையலுக்கும் தையலுக்கும் வேணுங்கிறத சேர்த்தியே நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து வேணும்னா நான் தனியாக வந்து நான் எழுதி காட்டுறேன் பாருங்கள், நீங்கள் பார்த்துக்கோங்க. அவங்க நீளம் வந்து பின் உயரம் வந்து பதிமூணு இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு, அதோட சேர்த்துனா பதிமூன்றரை இன்ச்சு இப்போ நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். பேக் சைடு பதிமூன்றரை இன்ச்சு, அதே இன்னும் கொஞ்சம் தள்ளி அதே மாதிரியே பதிமூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலை வச்சு ஒரு கோடு கோடு போட்டுக்கோங்க. இப்போ ஷோல்டர் மொத்தமாக எவ்வளோ இருக்குது அவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சரை இன்ச்சு வருது அவங்களுக்கு. அஞ்சரை இன்ச்சு அதே மாதிரி நான் மார்க் பண்ணிக்கிறேன். கழுத்து அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு. ஷோல்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சரை இன்ச்சு வருது. அந்த அஞ்சரை இன்ச்சை மொத்தமாக நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ கழுத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை இன்ச்சு, அந்த ரெண்டரை இன்ச்சையும் மார்க் பண்ணிக்கிறேன்.
ஷோல்டர்கிட்ட ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அது கீழே நெக்குக்கு அடுத்து நெக்கு உயரத்துக்கு வரலாம். நெக்கோட இறக்கம் பார்த்தீங்கன்னா எட்டரை இன்ச்சு, அதையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த அளவு எல்லாத்தையுமே அளவு ப்ளவுஸில் நான் ஏற்கனவே அளந்து எடுத்து எழுதி வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியாது, நீங்கள் எப்படி எடு எழுதுறீங்க, எப்படி மார்க் பண்ணுறீங்க எனக்கு சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு புரியலன்ட்டு நான் வந்து உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன், சரிங்களா? இப்போ கழுத்தோட இறக்கத்தை எட்டரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு வளைவு வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ ஆங்கோல் வந்து ஆங்கோல் வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்றத பாருங்கள். நான் வந்து ஆங்கோல் வந்து ப்ளவுஸ்லேருந்து அளந்தெல்லாம் எடுக்க மாட்டேங்க. நான் ப்ளவுஸை வந்து நாலாக மடக்கி போட்டுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அளவு வரும். அதனால நம்ம ஒவ்வொருத்தையும் அளந்து எடுத்தால் கூட சரியாக வராது. அளவு ப்ளவுஸில் ஆங்கோல் வந்து கரெக்டாக வராது. அதனால் பிகினர்ஸாக இருக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி அளவு எடுத்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும் இல்லைங்களா, அஞ்சு இன்ச்சா அஞ்சே காலா அஞ்சரையா எனக்கு தெரியல அப்படின்றது இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து நாலாக மடக்கி போட்டுக்கோங்க. ஷோல்டர்கிட்ட கரெக்டாக இருக்கணும், நெக்கு இறக்கத்துக்கிட்டையும் கரெக்டாக இருக்கணும். இந்த இடம் பாருங்க கரெக்டாக இருக்கணும். ஷோல்டர்கிட்டையும் கரெக்டாக இப்படி நேராக இருக்கணும். இந்த மாதிரி தள்ளிலாம் வைக்கக்கூடாது. ஷோல்டர்கிட்டையும் நெக்குக்கிட்டையும் கையை வச்சு கரெக்டாக வச்சுக்கோங்க, நக நகரக்கூடாது. அதே மாதிரி இந்த இடுப்புக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும் ப்ளவுஸு. அளவு ப்ளவுஸை கரெக்டாக இந்த மாதிரி வச்சுட்டு ஆங்கோல்லாம் கரெக்டாக இந்த மாதிரி நீவி விடுங்க. ஸ்லீவுக்கு கிராஸாக இருந்தாலும் நீவி விடுங்க. எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி ஆங்கோல் கிட்ட மார்க் பண்ணிக்கோங்க. கிட்ட மார்க் பண்ணிக்கோங்க. ஆங்கோல் கிட்ட மார்க் பண்ணும்போது அதே மாதிரி தான் கீழே இருந்து இடுப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு ஆங்கோல் கிட்ட ஒரு மார்க்கு, அதுக்கு மேலே ஆஃப் இன்ச்சு. ஏன்னா தையலுக்காக நம்ம விடணும் இல்லைங்களா? தையல் தைக்கும் போது தைச்சதுக்கப்புறம் கீழே வந்துடும் ஆஃப் இன்ச்சு கீழே. அதனால இப்போ மார்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத அளந்து பார்த்துக்கோங்க. இவங்களுக்கு வந்து பத்தரை இன்ச்சு இருக்குது, அதை நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கு மேலே ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக. மாதிரி அளவு ப்ளவுஸை வச்சு நீங்கள் அளவு மார்க் பண்ணும்போது ஆங்கோல் பிரச்சனைன்றது உங்களுக்கு கண்டிப்பாக வரவே வராதுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அளவு ப்ளவுஸில் இருக்கிற ஆங்கோலை அப்படியே நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இதில் வந்து ஆங்கோல் பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச் இருக்குது. அஞ்சு இன்ச்சை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நிறைய டைலர் டிப்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய டைலர் டிப்லாம் நான் கொடுத்துட்ருக்கேன். என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். டைலர் டிப்லாம் நிறைய வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ மார்பு சுற்றளவு பத்தரை இன்ச்சு வருது. இந்த பத்தரை இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சையும் மார்க் பண்ணிக்கிறேன். ஆங்கோல் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு இருக்குது, அதில் பாதி ரெண்டரை இன்ச்சு. இப்போது இந்த முக்கோண ஷேப்பில் வரைஞ்சிருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டு சென்டர்லையும் நடு சென்டர் எவ்வளவோ ரெண்டரை இன்ச்சு, அதையும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ மூணு மார்க் பண்ண பார்த்தீங்களா, அந்த மூணு எட்ஜஸையும் அப்படியே மார்க் நம்ம வந்து ஒரு மார்க்கிங் கொடுத்துக்கலாம். மூணு பாயிண்ட் நம்ம மார்க் பண்ணாங்களா, அந்த மூணு பாயிண்ட்டையும் நம்ம ஒன்றா வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இன்ச்சு டேப்பை வச்சு இப்படி நீங்கள் அளந்து வந்து பாருங்கள். மேலே இருக்க அந்த ஆஃப் இன்ச்சை விட்டுறணும். ஷோல்டருக்கு வந்து ஜாயினுக்கு வந்து அந்த ஆஃப் இன்ச்சு போயிடும். அளவு ப்ளவுஸில் வந்து எங்களுக்கு ஏழரை ஏழரை இன்ச்சு வருது ஆங்கோல். கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் அளந்து பார்த்துக்கோங்க, எத்தனை இன்ச்சு வருது அப்படின்றத. இல்லை எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஆங்கோல் வந்து மேலே வந்து வரைஞ்சி கட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இது கரெக்டாக வருது, அதனால் நான் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து ரெண்டாக ம மடிச்சிக்கிறேங்க. இது வந்து பேக் சைடு, கீழே இருக்கிறது ஃப்ரண்ட்டு சைடு. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக மடக்கிட்டு பேக் சைடு அளவை மார்க் பண்ணிவிட்டு ஹைட்டை மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே ரெண்டாக மடக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மார்க் பண்ணுவாங்க. நான் வந்து பேக் சைடு ஃபுல்லாகவே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ரெண்டாக மடிச்சிக்குவேன். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அளவு வந்து எதுவுமே மாறவே மாறாது. பிகினர்ஸாக இருக்கிறவங்க இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாக மடக்கிக்கோங்க, இல்லைன்னா அளவு எல்லாமே உங்களுக்கு மாறுங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஃப்ரண்ட் சைடு நான் இன்னும் எதுவுமே மார்க் பண்ணலை, பேக் சைடு மட்டும்தான் மார்க் பண்ணியிருக்கேன். கழுத்தோட இறக்கத்தை இருக்கு இல்லைங்களா, ஃப்ரண்ட்டுக்கு வேற வரும், பேக்குக்கு இது மார்க் பண்ணியிருக்கோம், ஃப்ரண்ட்டுக்கு நாம் இன்னும் மார்க் பண்ணலை. அதனால இப்போ நம்ம நெக்கு வந்து சின்னதாக ஒரு மார்க் வந்து சின்னதாக கட்டிங் வந்து கொஞ்சமாக கொடுத்துக்கலாம். இதுதான் கழுத்தோட அகலம் அப்படின்றதுக்கான அடையாளம். அடையாளப்படுத்திட்டு நெக்கு வந்து இப்போ கட் பண்ண வேண்டாம். இப்போ ஷோல்டர் கிட்ட வந்து நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டரு சைடு ஜாயிண்ட் ஃபுல்லாகவுமே கட் பண்ணி எடுத்துடலாம். கரெக்டாக மார்க் பண்ணிருக்க இடத்துல அருங்காட்டு போட்டுக்கோங்க. சைடு பக்கம் ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடுறேன். எடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து பேக் பீஸ் அடியில் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, மேலே இருக்கிறத மட்டும்தான் நான் கட் பண்ணுறேன். அடியில் இருக்கிற பீஸ் வந்து இன்னும் நான் கட் பண்ணல. ஏன்னா ப்ளவுஸோட முன்பக்கம் வந்து ஸ்லீ முன்பக்கம் வந்து கழுத்தோட இறக்கம் இன்னும் நம்ம மார்க் பண்ணலை. அதை வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு தனியாக கட் பண்ணணும். ஓகேவா? இப்போ ஷோல்டர்கிட்ட கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பேக் சைடு நெக்கு கட் பண்ணிட்டேன், ஷோல்டரு கட் பண்ணிட்டேன். அவ்வளோதான், பேக் கட் பண்ணி எடுத்துட்டோம். பேக் எடுத்து வச்சிடலாம். இப்போது இப்போது ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஆங்கோல் கிட்ட வந்து முன்பக்கம் வந்து ஆஃப் இன்ச்சு கீழே குடஞ்சி கட் பண்ணணும். அதை வந்து நான் ஆஃப் இன்ச்சு குடஞ்சி கட் பண்ணிக்கிறேன்.
இப்போது முன்கழுத்தோட இறக்கம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆறு இன்ச்சு. முன்கழுத்தோட இறக்கத்தை இப்போ தான் நான் மார்க் பண்ணுறேன், ஆறு இன்ச்சு. கழுத்தோட அகலம் ரெண்டரை இன்ச்சு, அதையும் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேலை வச்சு நம்ம கோடு போட்டுக்கலாம். ஸ்கேலை வச்சு கோடு போட்டுட்டு அதுக்கும் ஒரு வளைவு கொடுத்துட்டு இந்த இடத்துல நம்ம கட் பண்ணிக்கலாம். முன்பக்கம் இறக்கம் முன் உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றரை இன்ச்சு. அந்த பதினொன்றரை இன்ச்சு அப்படியே நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நான் தையலுக்கு எல்லாத்தையுமே சேர்த்தி தாங்க நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதனால் அப்படியே வந்து நான் கட் பண்ணி மார்க் பண்ணிக்க போகிறேன். முன் வளைவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலே கால் இன்ச்சு, அதையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது டாட்டோட அகலம் எவ்வளோ இருக்குது இவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு இருக்குது. அது கூட ப்ளஸ் ஒரு இன்ச்சு நாலு இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு இன்ச்சுக்கு டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அதனால் மூணு இன்ச்சு ப்ளஸ் ஒரு இன்ச்சு நாலு இன்ச்சு. இப்போ டாட்டோட உயரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை இன்ச்சு இருக்குது, அதையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன், ரெண்டரை இன்ச்சு. இப்போ சைடில் வச்சுட்டு இன்ச்சு டேப்பை சைடில் வச்சு நான் எப்படி மார்க் பண்ணுறேன் பாருங்கள். ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த இது வந்து அகலம் வந்து எவ்வளோ இருக்கணும் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு இருக்கணும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ட்டு சைஸ் வந்து கொஞ்சம் மீடியமான சைஸு, அதனால் அதே மாதிரி மூணு ஃபஸ்ட்டு டாட்டுக்கு மேலே ஒரு இன்ச்சுக்கு மேலே சைட்லேயும் மார்க் பண்ணிக்கிறேன். இதோட அகலம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு இருக்கணும். மொத்தமாக மூணு டாட்டும் அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு இருக்கணும். இதோட கேப் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு ரெண்டு இன்ச்சு இருக்கணும். இதே பஸ்ட்டு சைஸ் வந்து கொஞ்சம் இவங்களை விட கம்மியாக இருக்குது, சின்ன சைஸ் தான், சின்ன பொண்ணுங்க தான் அப்படின்னா ஒன்றரை இன்ச்சு வைக்கலாம். இவங்க வந்து கொஞ்சம் மீடியமான சைஸு, அதனால நான் ரெண்டு இன்ச்சு வைக்கிறேன். இதுவே பஸ்ட்டு சைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மூணு இன்ச்சு கூட மூணு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு அந்த மாதிரி கூட நீங்கள் வைக்கலாம். ஒவ்வொருத்தரோட அளவு ப்ளவுஸ் பொறுத்து மாறுபடுங்க. இப்போ சைடு அளவு வந்து அளவு ப்ளவுஸை வச்சுட்டு அந்த இடத்துலயே மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கு கீழே ஹாஃப் இன்ச்சு விட்டுட்டு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ மார்க் பண்ண எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தான் நான் வந்து கட் பண்ணுவேன். உங்களுக்கு புரியல, எனக்கு டீட்டெயில்டாக வேணும், கொஞ்சம் அளவோடு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கக்கா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு டீட்டெயில்டாக உங்களுக்கு புரியிற மாதிரி நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன், சரிங்களா? இது வந்து ஒரு ஓரலாக நான் நாலு மடிப்பில் எப்படி ப்ளவுஸ் கட் பண்ணுறேன் அப்படின்றதான் இந்த வீடியோவில் வந்து ஒரு ஓரலாக வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கொஞ்சம் ஏற்கனவே எனக்கு ப்ளவுஸ் கட் பண்ண தெரியும் அப்படின்றவங்க இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது அளவு ப்ளவுஸ் வந்து கொடுத்துட்டு ஒரே ஒரு ப்ளவுஸ் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு ப்ளவுஸ் மட்டும் கொடுக்குறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி பாருங்கள். தனித்தனியாக அளவு எடுத்து அளக்கணும் அப்படின்றத கட் பண்ணலை, அதில் அவசியம் இல்லை. நாலாக மடித்து போட்டு இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு வேறு ஏதாவது வீடியோ வேணும், கொஞ்சம் டீட்டெயில்டாக வேணும், கட்டிங் வீடியோ ஸ்டிச்சிங் வீடியோலாம் போடுங்கன்னு சொல்லி நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் கமெண்ட் நான் வந்து அதுக்குண்டான வீடியோ வந்து நான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபுல்லாக மார்க் பண்ணிவிட்டு டாட்டு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். பேக் சைடும் மார்க் பண்ணிக்கிட்டேன், விரல் வச்சு மார்க் பண்ணிட்டேன். வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். பட்டி வந்து நான் இப்போ கட் பண்ண மாட்டேன். ப்ளோ ஃப்ரண்ட்டு பேக்கு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க அளவை வந்து அளந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து பட்டி கட் பண்ணுவேன். அதையும் நான் இதுக்கு மேலே வரப்போகிற வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேங்க. நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து புரியுற மாதிரி சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா டைலர் டிப்லாம் நிறைய வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். Tailoring stitching video, tailoring video, tailoring tip, மிஷினை பற்றி என்னென்ன வேணும் அப்படின்றத நிறைய கொடுத்துட்ருக்கேன். தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.